Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, fish acquarium வந்து நம்ம cubbon park bangalore வந்து போயிருந்தோம். ஸோ ஆல்ரெடி நான் part one part two video வந்து போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க மறக்காமல் அதை போய் செக் அவுட் பண்ணுங்கள். நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். இது பார்ட் த்ரீ வீடியோ. இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா செகண்ட் ஃப்ளோர் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே நிறைய ஃபிஷ் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த பிளேஸு. நிறைய க்ரௌடாக இருந்த பிளேஸும் வந்து பார்த்திங்கன்னா அதுதான். ஸோ ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு நாங்கள் வந்து பொறுமையாக வந்து எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு பிளான். ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் கிட்ஸோட என்ஜாய் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான பிளேஸ் அப்படின்னு நான் சொல்வேன். நாங்கள் வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோரெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோர் வந்தோம். செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபிஷ் இருந்தது. மெயினாக வந்து அந்த குட்டி குட்டி ஃபிஷ் எல்லாம் ரொம்ப அதிகமாக வச்சுருந்தாங்க. அதில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஒரு சில ஃபிஷ் எல்லாம் பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்ததே இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து அந்த மாதிரி ஷாக்கான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா jelly fish. So jelly fish வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் வந்து அது வந்து அது அழகாக மூவ் ஆகி மேலே போகிறதெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. அந்த வீடியோவை போய் மறக்காமல் பாருங்கள். மேலே பார்க்க இன்னும் என்ன அழகாக இருந்தது அப்படின்னா எல்லா ஃபிஷ்ஷுக்குமே வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேங்க் மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ கிளாஸில். ஸோ அதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதில் இந்த பிளாக் கலர் ஃபிஷ்ஷு நிறைய பேர் வந்து நாங்கள் இந்த ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா அது வந்து பிளாக் கலரில் அந்தளவுக்கு வந்து அது ரெக்கை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி அது ஸ்ட்ரெயிட்டாக தான் வந்து மூவ் ஆகுது. நாங்கள் பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா அவ்வளோ ஃபிஷ் வெரைட்டி இருந்துச்சு, அவ்வளோ ஃபிஷ் டேங்க் இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஒன்று ஒன்றுமே வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருக்கும். கிட்ஸுக்கு வந்து இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ எங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் இருந்தது. நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸைட் ஆகி இதை வந்து பார்த்துட்ருந்தோம். நான் ஆல்ரெடி வந்து லாஸ்ட் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன், இது இந்த fish acquarium வந்து பார்த்திங்கன்னா cubbon park தான் இருக்குது. ஸோ cubbon park bangalore இல் இருக்குது. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் வந்து முன்னாடி வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இதுலேயும் சொல்கிறேன். ஸோ cubbon park bangalore இல் இந்த fish acquarium இருக்குது. டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீக் எண்டில் போனீங்க அப்படின்னா one ten rupees, one twenty rupees அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. வீக் டேஸில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ninety rupees, ninety five rupees charge பண்ணுவாங்க. கிட்ஸுக்குமே வந்து அபோவ் த்ரீ இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே டிக்கெட் வந்து ஃபார்ட்டி ருபீஸ், தேர்ட்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் வந்து இந்த fish acquarium வந்து வந்துட்டீங்க அப்படின்னா அந்த ஆம்பியன்ஸே வந்து பார்க்க வந்து அவ்வளோ ஒரு சூப்பர் அண்ட் நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு ஃபிஷ் டேங்க்கு தான். அதில் சின்ன சின்ன ஃபிஷ் தான் இருந்துச்சு. பட் எங்களுக்கு வந்து இதில் என்ன ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இதில் வந்து ஒரு சில வேரெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த வேரெல்லாம் பார்த்திங்கன்னா தானாகவே வந்து அந்த மோட்டரோட அந்த ஏர்னால் வந்து சுற்றிட்டே இருந்துச்சு. அது பார்க்க ரொம்பவே வந்து நேச்சுரலாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஃபிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே ஃபேவரேட். ஆல்ரெடி நான் வந்து காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம டிவிலெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா இந்த ஃபிஷ்ஷு, உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்களுக்கு பார்த்ததும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னென்னா நான் அந்த டைப் ஃபிஷ்ஷை வந்து நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் அதுக்கப்புறம் பாப்பா செம்மையாக என்ஜாய் பண்ணால். என்ன ஒன்று அப்படின்னா அவள் தனியாக போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா. ஸோ அங்கே செம்ம க்ரௌடாக இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வேர் வந்து தானாகவே வந்து சுற்றிட்டே இருக்கும் அந்த மோட்டர்னால் அப்படின்ட்டு. பாருங்கள் நீங்களே எவ்வளோ அழகாக வந்து அதை சுற்றிட்டுருக்கு. அந்த லைட்ஸ் பட்டதும் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப அழகாக பிரகாசமாக இருந்தது. ஸோ அது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ்ஷுக்காக இவங்க வந்து அந்த கண்ணாடி தொட்டிக்குள்ளே வந்து செட் பண்ண அந்த பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நேச்சுரலாக இருந்தது. நீங்கள் இந்த fish acquarium போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் டே வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஃபிஷ் அக்வாரியமும் பார்த்துட்டு கப்பன் பார்க்லேயும் போயிட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து விளையாடிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஜாலியாக வீட்டுக்கு வரலாம். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ஃபிஷ் வந்து பார்த்தோம். இங்கே முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் குட்டி குட்டி ஃபிஷ்ஷை தான் நாங்கள் நிறையா பார்த்தோம். எல்லாமே வேறு லெவலில் இருந்தது. எனக்கு பர்டிகுலராக இந்த ஒரு செட்டப் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்களேன், செம்ம நேச்சுரலாக இருந்துச்சு இதெல்லாமே. அதுலேயும் அந்த மெயினாக அந்த எல்லோ கலர் ஃபிஷ்ஷெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுச்சு. இந்த கண்ணாடி தொட்டியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து உள்ளே வந்து செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளெல்லாம் வந்து அந்த ஃபிஷ்ஷுங்க போயிட்டு வரதை பார்க்கும்போதே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எல்லா அந்த கிளாஸ் தொட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே சேமாக அப்படிலாம் கிடையாது, ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா அந்த வேர் வந்து சுற்றிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு, அது அந்த லைட் பட்டோடனே அது எவ்வளோ அழகாக வந்து தெரியுது பாருங்கள். ஸோ இதை வந்து நம்ம டேரெக்டாக போய் பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். நாங்கள் போனதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த டைமில் தான் நாங்கள் வந்து போனோம். ஸோ நாங்கள் பார்க்குக்கும் போயிட்டு வரலான்னு பிளான் பண்ணோம். பட் நாங்கள் வந்து இதை போய் பார்த்துட்டு வெளியில் வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குக்கெலாம் போகல, அதுக்குள்ளே பார்க்கும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பார்க்குக்கு போகாமல் இதை மட்டும் பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.